அப்பா, உம்மிடம் மன்றாடுகிறேன். உம்முடைய அன்பிற்கு பதிலன்பு செய்கிற இதயத்தை எங்களுக்கு தாரும். இருதயத்தில் தாட்சியும் சாந்தமும் உள்ள இயேசுவே, எங்கள் இருதயம் உம்முடைய இருதயம் போல் ஆகும்படி மாற்றும். நீர் எங்களை நேசிப்பது போல நாங்களும் உம்மை நேசிக்க வேண்டும். நீர் எங்களை அன்பு செய்வது போல் நாங்களும் உம்மை அன்பு செய்ய வேண்டும். நீர் எங்கள் மீது அக்கறை உள்ள தாயும் தகப்பனுமாயிருந்து பராமரித்து பாதுகாக்கின்றீர். நாங்களும் உம்மீது உண்மையான அன்பும் அக்கறையும் உள்ள உத்தம பிள்ளைகளாக வாழ்ந்து உம்மை மகிமைப்படுத்தி மகிழ்விக்க வேண்டும். நீர் பரிசுத்தராய் இருப்பது போல் நாங்களும் பரிசுத்தராய் வாழ வேண்டும். நீர் நிறைவுள்ளவராய் இருப்பது போல் நாங்களும் நிறைவுள்ளவர்களாய் வாழ வேண்டும். அதற்குரிய ஆவியின் வரங்களால் கனிகளால் எங்களை அலங்கரித்து பயன்படுத்தும். பரிசுத்த ஆவியால் போதித்து எங்களை நல்வழிப்படுத்தும். சோதனையில் விழவிடாதேயும், தீயோரிடமிருந்து எங்களை காத்தருளும். ஆமேன். அல்லேலூயா. விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.